வெட்டு வெட் அப்படியே வெட்டிடலாம் தண்டோட.
ஏன் ஆஹா.
ம்,
இதெல்லாம் இது என்ன தண்டுக்கீரையா? இது என்ன கீரை மொத?
அதோட அது மாதிரி தான் இருக்குது.
இது என்ன கீரை?
தண்டுக்கீரை தான் இது.
என்ன கீரைன்னு தெரியாமயே மாமா வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சாப்பிட்டேன் திவாகர். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே சிஸ்டர், நாளைக்கு வரேன். ஓகே ஓகே முகமது ப்ரோ, பாருங்க பாருங்க. இந்த மாமாவை என்ன செய்யறது? மனுஷங்க இது என்ன கீரைன்னு கேட்டு வாங்கணும். தண்டு கீரை இன்னும் தடிமனா இருக்கும் தண்டு. ஆ
சின்ன கீரை.
ஏங்க இது என்ன கீரைன்னு யாராவது சொல்லுங்கங்க. லைவ்ல இருக்க உறவுகள் இது என்ன கீரை என்று எனக்கு பதில் போடவும்.
என்னடா?
நான் சாப்பிட்டிய நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன்.
அரைக்கீரை, சிறுகீரை,
முளைக்கீரை, வெந்தயக்கீரை, பாலாக்கீரை. முன்னெல்லாம் பெரியவனுக்கு பாலக்கீரை அதிகமாக கொடுப்போம்லங்க.
பாலக்கீரை. பாலக்கீரை தான் முன்னாடி வாங்குவோம்.
கடைஞ்சு கடைஞ்சு.
இப்போ நாளைக்கு வாங்கிட்டு வந்து நாளை மறுநாள் வந்து குழம்பு இல்லை, பால பா பாலக்கீரை கடையை புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்து நாளைக்கு.
ஐயே
அது செய்ய தெரியலன்னு சொல்லுங்க. புளி போட்டு புளி போட்டு நல்லா செய்யணும்.
எனக்கு வேண்டாம், எனக்கு செய்ய தெரியாதுன்னா விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க.
அப்போ தான் அது கஷ்டம்.
காலைல ஸ்கூலுக்கு போயில இந்த புளிச்சக்கீரை கழிச்சக்கீரை என்ன இதெல்லாம் சாப்பிட்டு போய் எங்க சரி எங்களுக்கு போய் புடுங்குச்சுன்னா நீங்க உட்காந்து வந்துருவீங்க வீட்டுக்கு, நாங்க எங்க போறது?
அது அது வந்து எவ்வளோ நல்லா தெரியுமா? ஏ வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அது.
ஸோ கடவுளே, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு. பழனி அண்ணா இன்ஸ்டா ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அந்த கீரையே காமிமா உன் அண்ணிடம் கேட்கிறேன். இந்த காமிக்கிறேன். அண்ணி இது என்ன கீரை என்று சொல்லுங்கள். தண்டு நைஸா இருக்கு. இது என்ன கீரை? பிங்க் கலரா இருக்கு. Pink colour.
கீரை தான் பத்த மாட்டாப்ல.
பொன்னாங்கண்ணி கீரை இல்லைண்ணா, அது குட்டி குட்டியா இருக்கும் பொன்னாங்கண்ணி.
அது நாளைக்கு காலையில போய் வாங்கினா தான் வாங்க முடியும்.
ஏ பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப நாள் எனக்கு குட்டி பையனுக்கு பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப பிடிக்கும்.
பொன்னாங்கண்ணி கீரை தான் காலையில போய் தான் வாங்கணும்.
ஆனா என்னன்னா அது உருவுறது கஷ்டம், ரொம்ப டைம் எடுக்கும். குட்டி குட்டியா இருக்கனால உருவ டைம் ஆகும். தினமும் ஒரு கீரை வாங்கிட்டு வாரீங்க, பொரியல் செஞ்சு சாப்பிட்றோம், நல்லா ஹெல்த்தியா ஆகுறோம். இப்படி ஒரு அடி அடிச்சா அப்படியே ஓடி பறந்துரும். அடிக்கிறாரு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. நேத்து கனவுலங்க கட்டு கட்டா
ஆ ஆ.
கட்டு கட்டா ஏதாச்சு
பணங்க. ஏதோ ஒரு கலவரங்க. அந்த சொல்றது கேளுங்க.
கலவரத்துல காசை தூக்கி போட்டு போயிட்டாங்களா?
கட்டு கட்டா பணம் அடுக்கி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு லைனா இருக்கும் தெரியுமா? இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன் கட்டா இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. ஆள் ஆளுக்கு எனக்கு ரெண்டு மூணு நாலுன்னு அள்ளிட்டு போறாங்க. நான் என்ன பண்றேன்,
இதை வேற லைவ்ல சொல்லி ஆ.
சொல்றத கேட்டுட்டு போங்க. நான் என்ன பண்றேன், எடுக்கலாமா வேணாமா, சரிலாம் எடுக்கிறது பாவம்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேன். யோசிச்சுட்டே இருந்தா அது பாட்டுக்கு காலி ஆயிட்டே இருக்கு. கடைசி ரெண்டு கட்டு தான் இது, ரெண்டு கட்டம் ஒரு கட்டம் தான் இருந்துச்சு. சரி நம்ம விட்டா நம்மளுக்கு கிடைக்காது. அது போய் ஐநூறுரூவா கட்டு நினைச்சு எடுத்துட்டேன். எடுத்துட்டு எதுக்கோ ஒண்ணு அந்த இதுல இருந்து ஒரு கட்டு எடுப்போம், அமௌண்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இரநூறுவா நோட்டு. தண்டு கீரையா? அப்படியா? மாமா தண்டு கீரை தான் சொன்னாரு. இந்தோ அப்ப சின்ன தண்டு கீரை இல்ல? Super super. பச்சை கீரையா? கீரை பச்சையா தான் இருக்கும். அகத்தி இல்ல இல்ல அகத்திக்கீரை இல்ல, அகத்திக்கீரை வேற மாதிரி இருக்கும். சரி, ஹாய், ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணா. தங்கச்சிக்கு என்ன கீரைனே தெரியாம இருக்கேன்னா பாத்துக்கோங்க. அப்ப எப்படி என்னோட சமையல் இருக்கும்? அதுக்கேத்த மாதிரிதான் இருக்கும். தினமும் ஒரு குழம்பு, ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு அப்பளம் சாப்பிட்டா வாழ்க்கை சொர்க்கம் இல்ல. இதெல்லாம் யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். இது என்ன சாப்பிட்டு வருஷமாகுது. அப்படியா? நாங்களும் நான் கீரையே பல வருஷம் ஆச்சு சாப்பிட்டு. அந்த கீரையை காட்டு தங்கச்சி.